கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் ஒன்று மூன்று. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. எவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்? ரெண்டாவது வசனத்தில் சொல்கிறாரு, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கணும். ரெண்டாவது, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கணும். அப்படி பிரியமாக இருந்து தியானிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவங்க செய்வதெல்லாம் வாய்க்குன்னு சொல்கிறார். அல்லேலூயா. ஆகதான் யோவானில் சொல்கிறாரு, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கணும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏனென்றால் அவரே வார்த்தையாகிய கடவுள். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து சொல்லி யோவான் முதலாம் அதிகாரத்தில் வாசிச்சுட்டு வரும்போது பதினாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அல்லேலூயா. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்கணும். இந்த உலகத்தை படைத்த போது எல்லாமே அவருடைய வார்த்தையினாலே படைத்தார். ஆகவே அந்த வார்த்தை முக்கியமானது. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை அவருடைய வசனம். அந்த வசனத்தை நம்ம நேசித்து தியானித்து அதுபடி நாம் நடக்கும்போது நம்ம செய்கிற காரியத்தெல்லாம் அவர் வாய்க்க செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே ஒருவேளை இது வரைக்கும் நம்ம வேத வசனத்தை ஒரு கதை போல வாசித்திருந்தால் கூட இனிமே அப்படி வாசிக்காதபடிக்கு ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து படித்து அதுக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்முடைய காரியங்களை வாய்க்க செய்வாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தை பிரகாரம் நாங்கள் உம்முடைய வேதத்தை நேசிக்க தியானிக்க கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.